முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமைச் செயலகத்தில் தமிழ் வளர்ச்சித்துறையின் சார்பில் சென்னை தரமணியில் அமைந்துள்ள உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தில் 5 கோடியே 34 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள கல்வி, நிர்வாகம் மற்றும் ஆய்வறிஞர் விடுதி கட்டடங்களை காணொலி காட்சி மூலமாக திறந்து வைத்தார். மேலும் தமிழ் வளர்ச்சித்துறையின் சார்பில் 3 கோடியே 96 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள கட்டடங்கள், செய்தி மக்கள் தொடர்புத்துறையின் சார்பில் 3 கோடியே 73 லட்சத்து 71 ஆயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள சிலைகள் மற்றும் கட்டடங்கள், ராமேஸ்வரத்தில் மறைந்த முன்னாள் இந்திய குடியரசுத் தலைவர் பாரத் ரத்னா டாக்டர் APJ Abdul Kalam நினைவிடத்தில் 21 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள உயர் கோபுர மின் விளக்கு மற்றும் நவீன பயணியர் நிழற்குடை ஆகியவற்றையும் திறந்து வைத்தார். திராவிட மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியாகவும் சீரிழமை குன்றாத மொழியாகவும் வளமையும் தூய்மையும் மிக்க மொழியாகவும் உலக மொழிகள் அனைத்திலும் தொன்மைமிக்க மொழியாகவும் விளங்குகின்ற தமிழ் மொழிக்கு பெருமை சேர்ப்பதிலும் அதனை உலகெங்கும் பரப்புவதிலும் தமிழ் வளர்க்கும் பணிகளுக்காக பல திட்டங்களை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான அரசு சீரிய முறையில் செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் சென்னை தரமணியில் அமைந்துள்ள உலக தமிழாராய்ச்சி நிறுவன வளாகத்தில் 5 கோடியே 34 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 30,000 சதுர அடி கட்டட பரப்பளவில் தரை மற்றும் 2 தளங்களுடன் மரபுசார் தமிழ் கலைகளுடன் நிறுவப்பெற்றுள்ள கல்வி, நிர்வாகம் மற்றும் ஆய்வறிஞர் விடுதி கட்டடங்களை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா காணொலி காட்சி மூலமாக திறந்து வைத்தார். மேலும் தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழக வளாகத்தில் நூலக கட்டடத்தினை மையமாக கொண்டு 278 மீட்டர் ஆரத்தில் தமிழ்நாடு என்ற வடிவில் 5 புலக்கட்டடங்கள் அமைப்பதற்கான பெருந்திட்ட வரைபடத்தின் அடிப்படையில் 3 கோடியே 21 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள மீ வடிவ அறிவியல் புலக்கட்டடம், மதுரை தல்லாகுளம் பகுதியில் உலக தமிழ்ச்சங்க கட்டுப்பாட்டில் சங்கத் தமிழரின் வாழ்வியலை கண்முன் நிறுத்தும் வகையில் 75 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள நிரந்தர சங்க தமிழ் காட்சி கூடம் என மொத்தம் 9 கோடியே 30 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் கட்டப்பட்டுள்ள கல்வி, நிர்வாகம் மற்றும் ஆய்வறிஞர் விடுதி கட்டடங்கள், அறிவியல் புலக்கட்டடம், சங்கத்தமிழ் காட்சிக்கூடம் ஆகியவற்றை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா திறந்து வைத்தார். சீனம், அரபு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட பாரதிதாசன் கவிதைகள் நூல்களை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா வெளியிட செய்தி மற்றும் சிறப்பு திட்டங்கள் செயலாக்கத்துறை அமைச்சர் திரு KT Rajendra Balaji பெற்றுக்கொண்டார். மேலும் சீனம், அரபு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட ஔவையின் ஆத்திச்சூடி நூல்களை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா வெளியிட பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு KC Veeramani பெற்றுக்கொண்டார்.
தமிழ்நாட்டின் மேன்மைக்கென தன்னலமற்ற சேவையாற்றிய தலைவர்கள், தமிழுக்கு தொண்டு செய்த சான்றோர்கள், சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்று தம் இன்னுயிரை அர்ப்பணித்த தியாக சீலர்கள் ஆகியோரின் நினைவாக தமிழக அரசு சிலைகள் அமைத்து சிறப்பித்து வருகிறது. அந்த வகையில் குமரி மாவட்டத்தை தமிழ்நாட்டோடு இணைத்திட போராட்டம் நடத்திய மொழிப்போர் தியாகி திரு சிதம்பரநாதனுக்கு கன்னியாகுமரி மாவட்டம் களியக்காவிளையில் திருவுருவச் சிலை அமைக்கப்படும் என்றும், தலைசிறந்த தமிழ் கவிஞரை, தமிழ் பற்றாளரை போற்றும் வகையில் கன்னியாகுமரி மாவட்டம் சுசீந்திரத்தில் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளைக்கு தமிழக அரசு சார்பில் சிலை வைக்கப்படும் என்றும், தாய்மொழி தமிழுக்காக தன் உயிரை துச்சமென மதித்து உயிர் நீத்த மொழிப்போர் தியாகி கீழப்பழுவூர் திரு சின்னசாமியின் நினைவை போற்றி திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் அன்னாரின் சிலை அமைக்கப்படும் என்றும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அறிவித்தார். அதன்படி கன்னியாகுமரி மாவட்டம் களியக்காவிளையில் 8,50,000 ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ள மொழிப்போர் தியாகி திரு சிதம்பரநாதனின் சிலை, கன்னியாகுமரி மாவட்டம் சுசீந்திரத்தில் 10,80,000 ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ள கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையின் சிலை, திருச்சிராப்பள்ளி மாவட்டம் கம்பரசம்பேட்டையில் 8,79,000 ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ள மொழிப்போர் தியாகி கீழப்பழுவூர் திரு சின்னசாமியின் சிலை, மேலும் ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் பெருந்திட்ட வளாகத்தில் 7,25,000 ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ள சுதந்திர போராட்ட வீரர் ரிபல் முத்துராமலிங்க சேதுபதியின் சிலைகளையும், எம்ஜிஆர் அரசு திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி பயிற்சி நிறுவனத்தில் 15 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள பாரத ரத்னா எம்ஜிஆரின் மார்பளவு சிலை மற்றும் பொன்விழா முகப்பு வளைவு, 2 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள மாணவர் விடுதி கட்டடம், அரசு பொருட்காட்சிக்கான தளவாட பொருட்களை பாதுகாப்பான முறையில் வைப்பதற்காக செய்தி மக்கள் தொடர்புத்துறையின் சார்பில் சேலம் மாவட்டம் கடத்தூர் அக்ரஹாரம் கிராமத்தில் 1 ஏக்கர் நிலத்தில் 12,200 சதுரடி கட்டட பரப்பளவில் நிலத்தினை சுற்றி சுற்றுச்சுவர், ஆழ்துளை குழாய் கிணறு, மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி, காவலர் தங்கும் அறை, கழிப்பறை ஆகிய வசதியுடன் 1,23,37,000 ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள அரசு பொருட்காட்சி கிடங்கு என மொத்தம் 3,73,71,000 ரூபாய் மதிப்பீட்டில் செய்தி மக்கள் தொடர்புத்துறையால் அமைக்கப்பட்டுள்ள சிலைகள் மற்றும் கட்டடங்களை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா திறந்து வைத்தார். மேலும் ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் மறைந்த முன்னாள் இந்திய குடியரசுத் தலைவர் பாரத ரத்னா டாக்டர் APJ Abdul Kalam நினைவிடத்தில் ராமநாதபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து 9 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள உயர் கோபுர மின் விளக்கு மற்றும் நினைவிடத்தின் அருகில் 12 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள நவீன பயணியர் நிழற்குடை ஆகியவற்றை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் செய்தி மற்றும் சிறப்பு திட்டங்கள் செயலாக்கத்துறை அமைச்சர் திரு KT Rajendra Balaji, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு KC Veeramani, தலைமைச் செயலாளர் திரு கு ஞானதேசிகன், தமிழ்நாடு அரசு ஆலோசகர் திருமதி ஷீலா பாலகிருஷ்ணன், தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை செயலாளர் திரு தா உதயச்சந்திரன், செய்தி மக்கள் தொடர்புத்துறை இயக்குநர் திரு ஜே குமரகுருபரன், தமிழ் வளர்ச்சித்துறை இயக்குநர் முனைவர் காமு சேகர் மற்றும் அரசு உயர் அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.